மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் நம்ம சுபிக்ஷாவோட ஃபேமிலி தான் வந்திருக்காங்க. அதில் அவங்க சுபிக்ஷாவை தனியாக வெளில கூப்பிட்டு போயிட்டு அவன் தம்பின்னு நினைக்கிறேன், அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அதாவது நீ பீட் பாக்ஸ் பண்ணாத, கேவலமாக இருக்குது, நல்லாவே இல்லை, பீட் பாக்ஸ் பண்ணுறதை நிறுத்து, மற்றபடி நீ அசான்ட்ராவையும் பார்வதியும் நம்பாத, உன் கூட எவ்வளோ நல்லா பேசுகிறாங்களோ அவங்க தான் உனக்கு பின்னாடியே வேலை பார்க்குறாங்க, அதனால் அசான்ட்ராவையும் பார்வதியும் நம்பாத, மற்றவங்க கூட நீ பழகு, அதாவது நீ விக்ரம் கூட என்ன பாண்டிங்கில் இருக்கியோ அது சூப்பரு, நீ அவங்க கூட இரு, அதே மாதிரி நீ வினோத்து கூட கமருதீன் கூட அந்த பாண்டிங்கை கிரியேட் பண்ணி அப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தம்பி சொல்லிக்கிட்டு இருக்க. அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எல்லாரு கூடயும் நல்லா பழகு, பேசி பழகு, நல்லா பண்ணு, அதாவது பார்வதி கூட சண்டை போட்டப்போ தான் உன்னை எல்லோரும் பார்த்தாங்க, நீ இப்படி இருக்கிறது யாருக்கும் பார்க்க பிடிக்கல, அந்த மாதிரி மறுபடியும் ஏதாவது உனக்கு தோணுச்சுன்னா சண்டை போடணும்னு தோணுச்சுன்னா பார்வதி கூட சண்டை போடு, அந்த மாதிரி பண்ணு, அப்போ தான் நீங்கள் நல்லா சர்வைவ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி இருக்க எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்ன சொல்கிறாரு, நீ கடலோடி பொண்ணு, நீ சிங்க பொண்ணுன்னு பேர் வாங்கன்னு பார்த்தா நீ எதுவுமே வாங்க மாட்ற, நீ சும்மா தான் இருக்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அவன் தம்பியா அண்ணனு தெரில, அவன் தான் கொடுக்குற கரெக்டான அட்வைஸை கொடுக்குறான். அதாவது நீ பீட் பாக்ஸ் பண்ணுறது நல்லா இல்லை, அது பண்ணாதுன்னு சொல்கிறான். நெக்ஸ்ட்டு இவங்க ரெண்டு பேர் கூட சேராத, மற்றவங்க கூட, அதாவது வினோத்துக்கிட்டையும் கமருதீன் கூடயும் போயிட்டு பாண்டிங் கிரியேட் பண்ணி, ஏன்னா அவங்க தான் ட்ரெண்டிங்கில் இருக்காங்க, வினோத் தான் அதிக ஃபேன்ஸும் இருக்குது, கமருதீனுக்கு அதிக ஃபேன்ஸ் இருக்குது, அதனால் அவங்க கூட போய் பாண்டிங் கிரியேட் பண்ணால் அப்போ சுபிக்ஷாக்கு அந்த ஓட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் அவங்க டாப் 5க்கு வர வாய்ப்பு இருக்குன்றதை நல்லா தெரிஞ்சியும் தம்பி நல்லா அட்வைஸ் கொடுக்குறான். எனக்கு தெரிஞ்சு கேட்டு நல்லா நல்லபடியாக நடந்தால் சுபிக்ஷா இன்னும் மேலே வர வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரமே வெளில போக நல்லா வாய்ப்பு இருக்குது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறையா அப்படி தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.